வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரியாவில் பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச்சூடு, பத்து பேர் பலி. பிரான்சில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க இதுவரை மக்ரோன் எந்த முயற்சியும் எடுத்ததில்லை. சுவிட்சர்லாந்தில் அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களின் இறப்பு வீதம் சரிவு. பிரித்தானியாவில் புதைத்தல் தகனம் செய்தலுக்கு மாற்றாக புதிய இறுதி சடங்கு முறை. மான்செஸ்டரில் பதினான்கு வயது சிறுவன் கத்திக்குத்து, இரு சிறுவர்கள் கொலை வழக்கில் கைது. ஜெர்மனியில் இராணுவத்தில் ஆள் பற்றாக்குறை, அரசியல் கட்சிகள் முன்வைத்துள்ள யோசனை. மிக மோசமான நடவடிக்கைகளுக்கு தயாராகும் ரஷ்யா, உக்ரைன் தொடர்பில் எச்சரிக்கும் அமெரிக்கா. பிரித்தானியாவை நேரடியாக எச்சரிக்கும் அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரியாவில் பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச்சூடு, பத்து பேர் பலி. ஆஸ்திரியாவில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் உள்ள பாடசாலையில் துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் என சந்தேகிக்கப்படும் நபரும் தமது உயிரை மாய்த்து கொண்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி குறித்த தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிரான்சில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க இதுவரை மக்ரோன் எந்த முயற்சியும் எடுத்ததில்லை. பிரான்சில் இடம்பெறும் அகதிகளின் சட்டவிரோத குடிவரவை தடுக்க இமானுவேல் மக்ரோன் இதுவரை எந்த முயற்சிகளும் மேற்கொண்டதில்லை என மரின் லூபென் சாடியுள்ளார். ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவிக்கையில் எமானுவேல் மக்ரோன் சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்க்கவில்லை என குறிப்பிட்டார். அத்தோடு உள்துறை அமைச்சர் குற்றச்சாட்டை வைத்தார். சுவிட்சர்லாந்தில் அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களின் இறப்பு வீதம் சரிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஆச்சரியப்படும் விதமாக சுவிட்சர்லாந்தில் அறுபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் மிக குறைவாகவே இறந்துள்ளனர். ஜனவரி நடுப்பகுதியிலிருந்து ஏப்ரல் இறுதி வரை இந்த வயதினரிடையே புள்ளி விபர ரீதியாக எதிர்பார்க்கப்பட்டதை விட சுமார் எழுநூற்று நாற்பது குறைவான இறப்புகள் பதிவாகியுள்ளன. இது மத்திய புள்ளி விபர அலுவலகத்தின் தற்போதைய புள்ளி விபரங்களால் காட்டப்படுகிறது. இது ஏன் என்று இன்னும் யாருக்கும் சரியாக தெரியவில்லை. அதன் தரவு சேகரிப்பு முறைகளை அது மாற்றவில்லை என்று ஆணையம் வலியுறுத்துகிறது. அறுபத்தி நான்கு வயதுக்கு மேற்பட்டவர்களிடையே உண்மையான சரிவை காண முடியாது.
நிபுணர்களின் கூற்றுப்படி கணக்கீட்டு முறையால் குறைந்த இறப்பு எண்ணிக்கை ஏற்பட்டுள்ளது. கொரோனா வைரஸால் பலர் இறந்த இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அதற்கு பதிலாக இதே போன்ற அதிக எண்ணிக்கையிலான இறப்புகளை கொண்ட இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. இது எதிர்பார்க்கப்பட்ட இறப்பு விகிதத்தை செயற்கையாக உயர்த்தியது. எனவே தற்போதைய புள்ளி விவரங்கள் தொற்று நோய்க்கு முந்தைய சாதாரண நிலைக்கு நெருக்கமாக உள்ளன. பிரித்தானியாவில் புதைத்தல் தகனம் செய்தலுக்கு மாற்றாக புதிய இறுதி சடங்கு முறை. பிரித்தானியாவில் விரைவில் புதைத்தல் தகனம் செய்தலுக்கு மாற்றாக புதிய இறுதி சடங்கு முறை ஒன்று அமுலுக்கு வரக்கூடும். அதாவது மரணம் அடைந்தவர்களின் உடலை புதைப்பது அல்லது தகனம் செய்வதற்கு பதிலாக ரசாயனங்கள் மூலம் கரைக்கும் முறை ஒன்றை சட்டப்படி அனுமதி பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அல்கலின் ஹைட்ரோலிசிஸ் எனும் இந்த முறையில் உயிரிழந்தவர்களின் உடல் ரசாயனம் மூலம் கரைக்கப்படும். உயிரிழந்தவர்களின் எலும்புகள் மற்றும் பற்கள் மட்டும் பொடி செய்யப்பட்டு அஸ்தியாக அவரது அன்பிற்குரியவர்களிடம் கையளிக்கப்படும். பிரித்தானியாவில் இந்த இறுதி சடங்கு முறைக்கு சட்டப்படி அனுமதி பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மான்செஸ்டரில் பதினான்கு வயது சிறுவன் கத்திக்குத்து, இரு சிறுவர்கள் கொலை வழக்கில் கைது. வடக்கு மான்செஸ்டரில் பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் கத்திக்குத்து காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரு சிறுவர்கள் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை சுமார் நான்கு மணியளவில் நியூ மோஸ்டன் நெவின் சாலையில் ஒரு கடுமையான தாக்குதல் நடந்ததாக கிரேட் மான்செஸ்டர் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அதிகாரிகள் பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் கத்திக்குத்து காயங்களுடன் இருப்பதை கண்டனர். அவசர சேவைகள் மற்றும் ஏர் ஆம்புலன்ஸ் பணியாளர்களின் தீவிர முயற்சிகளுக்கு பிறகு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அந்த சிறுவன் உயிரிழந்தார். சம்பவம் நடந்த சில நிமிடங்களிலேயே சந்தேக நபர்களை காவல்துறை அடையாளம் கண்டது. ஜெர்மனியில் இராணுவத்தில் ஆள் பற்றாக்குறை, அரசியல் கட்சிகள் முன்வைத்துள்ள யோசனை. ஜெர்மனியில் இராணுவத்தில் ஆள் பற்றாக்குறை நிலவும் நிலையில் மீண்டும் கட்டாய இராணுவ சேவையை அறிமுகம் செய்ய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யோசனை முன்வைத்துள்ளனர். ஜெர்மனியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கட்டாய இராணுவ சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் இராணுவத்தை பலப்படுத்த அரசு திட்டமிட்டு வருகிறது. தற்போது ஜெர்மன் இராணுவத்தில் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து ஐநூறு வீரர்கள் மட்டுமே உள்ள நிலையில் இராணுவத்துக்கு குறைந்தது இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் வீரர்களாவது தேவைப்படுகிறார்கள். ஜெர்மனியில் தற்போது இராணுவத்தில் சேருவதற்கு ஆர்வமுடையோர் தாமாக முன்வந்து சேரலாம் என்ற நிலை உள்ளது. ஆனால் இப்படி தானாக இராணுவத்தில் சேர முன் வருவோரை மட்டும் நம்பியிருந்தால் இலக்கை எட்ட முடியாது என சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் சார்ந்த கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் கட்டாய இராணுவ சேவை முறையை கொண்டு வந்தால் மட்டுமே நாட்டை பாதுகாக்க முடியும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மிக மோசமான நடவடிக்கைக்கு தயாராகும் ரஷ்யா, உக்ரைன் தொடர்பில் எச்சரிக்கும் அமெரிக்கா. கடந்த வார இறுதியில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அச்சுறுத்தியது இன்னும் தீவிரமாக நடக்கவில்லை என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது. ரஷ்யா முன்னெடுக்கும் தாக்குதல் மிக மோசமானதாகவும் பல முனை தாக்குதல்களாகவும் இருக்க வாய்ப்புள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. முழு அளவிலான ரஷ்ய தாக்குதல் எப்போது என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறப்படுகிற நிலையில் சில நாட்களுக்குள் ரஷ்யாவின் உக்கிர நடவடிக்கையை எதிர்பார்க்கலாம் எனவும் சில வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளன. ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் உட்பட பல முனை தாக்குதல்களாக இருக்கும் என்றே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு நம்புகின்றனர். மேலும் ரஷ்யாவின் இலக்கு தொடர்பில் விரிவாக குறிப்பிடவும் அமெரிக்க அதிகாரிகள் தயக்கம் காட்டியுள்ளனர். கடந்த வார இறுதியில் ரஷ்ய போர் விமானங்கள் மீதான உக்ரைன் தாக்குதல் போன்று இது இருக்காது என்றே அதிகாரிகள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர். பிரித்தானியாவை நேரடியாக எச்சரிக்கும் அமெரிக்கா. லண்டனில் சீன தூதரகம் கட்டப்படுவதற்கு எதிராக அமெரிக்கா பிரித்தானியாவை எச்சரித்துள்ளது. லண்டனில் உள்ள நிதி மையங்களுக்கு அருகே சீனாவுக்கு சூப்பர் தூதரகம் அமைக்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்பட்டதை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்துள்ளது. இது பிரித்தானியாவின் தேசிய பாதுகாப்புக்கும் அமெரிக்கா பிரித்தானிய உளவுத்துறைகளின் நம்பிக்கைக்கும் பாரிய சவாலாக அமையும் என கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் சீனா ராயல் மின்ட் கோர்ட் என்பதை வாங்கிய பிறகு அதற்கு புதிய தூதரகம் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்தது. ஆனால் இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பாதுகாப்பு காரணங்களால் முடக்கப்பட்டது. தற்போது சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தொடர்ந்து பிரித்தானிய அரசிடம் இதை மீண்டும் அங்கீகரிக்க வலியுறுத்தி வருகிறார்.